Hi friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா சங்கிலியாண்டபுரத்தில் நிற்கிறோம். சங்கிலியாண்டபுரத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான். ஏரியா ரொம்ப அழகான ஏரியா. அதாவது சென்னை பைபாஸுக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். ஸோ பக்கத்தில் சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது, சர்ச்சு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குது, கோவில் இருக்குது, சர்ச் இருக்குது, எல்லாமே பக்கத்தில் இருக்கும். ஸோ அழகான ஏரியா, கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. வாங்க நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வழியாக தான் வரணும். இது வந்து சங்கிலியாண்டபுரத்துலேருந்து வந்து டர்னிங் ஆகும். இது இப்படியே போனால் சந்தனிபுரம் போயிடும். இந்த கடையை லேண்ட்மார்க்காக நீங்கள் வச்சுக்கலாம். இங்கேருந்து சென்னை பைபாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீ நூறு இரநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கும். இதான் சென்னை பைபாஸ், ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த வழியாக தான் வரணும். இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இருக்குது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்வதற்கும் அல்லது புதிய சொத்துக்கள் உங்களுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை பண்ணாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இதுதான். ரெண்டு பக்கத்துமே வீடு இருக்கும். நடுவில் இந்த இடம் இருக்கும். பின்னாடி மட்டும் நம்ம ஒரு காம்பவுண்ட் போட்டுட்டு நம்ம இது அழகாக வீடு கட்டிட்டு இருக்கலாம். இது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு சதுரடி இடம். ஃப்ரண்டேஜ் வந்து முப்பது வரும். ஏரியாவை நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. க்ளீன் பண்ணி அளந்து கொடுத்துருவாங்க. இது வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இதோட பட்ஜெட் வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவாயிலேருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளே முடிக்கலாம். ஏன்னா நாலாயிரம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு மூணு எட்டு மூணு தொள்ளாயிரத்துல பேசி பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த மாதிரி பட்ஜெட்டில் இடம் இல்லை. அது இந்த மாதிரி சின்ன பெட்டு கிடையாது. இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா சங்கிலியாண்டபுரத்தில் இருக்கும். சந்தனிபுரத்துக்கு முன்னாடி இருக்கும். உடனே வீடு கட்டிட்டு குடி வரலாம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் அவங்க அத்துக்கு ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இதில் இந்த மாதிரி கட்டினா இந்த மாதிரி பிரம்மாண்டமாக கட்ட முடியும். இதோட ஸ்கெட்ச் இதில் இணைச்சிருக்கோம். சைஸ் எல்லாமே ஒரே ஈவனாக இருக்கும். எங்கிட்டும் கிராஸ் இருக்காது. ஸோ விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.